வணக்கம் அன்பு நண்பர்களே, GVS வழங்கும் சற்று முன் வந்த உடனடி வேலை வாய்ப்பில் பார்க்க போகிறோம். இன்னைக்கு 2817 நபர்களுக்கு வேலை வாய்ப்பு இருக்குது. எந்தெந்த நிறுவனத்தில் என்னெல்லாம் வேலை வாய்ப்பு அப்படிங்கிறத இப்போ நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். மெயினாக ஜிவிஎஸை பற்றி தெரியாதவங்களுக்கு இந்த யூடியூப் சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்குறவங்களுக்கு நம்ம சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கீழே ஸ்கிராலிங்கில் வருது பாருங்கள். ஜிவிஎஸில் 100% இலவச வேலைவாய்ப்புகள் கொடுப்பாங்க. 2-3 நாட்களில் உங்களை வேலைவாய்ப்பில் ஜாயின் பண்ண வச்சுருவாங்க. அதுதான் இதில் இருக்கிற ஹைலைட்டு. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, 14 வருஷமாக வேலைவாய்ப்புக்குன்னு பிரத்யேகமாகிற வேலைவாய்ப்பு தகவல் மையம் GVS Jobs. வாங்க வேலைவாய்ப்பில் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா, மேக் கண்ட்ரோல் இந்த நிறுவனத்தில் டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் கேட்குறாங்க. 14,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, bill entry, DC entry, system knowledge இருக்கிறவங்களுக்கு பள்ளர் ரோடு சந்தப்பேட்டை கிட்ட வேலை வாய்ப்பு இருக்குது. மேக் கண்ட்ரோல் இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேக்சிமம் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து 2 வருஷம் இருந்தால் 14,000 சம்பளம் உறுதி. இல்லை எக்ஸ்பீரியன்ஸ் 1 வருஷம் இருக்குதுங்க, பட் சிஸ்டம் நாலேஜ் இருக்குது அப்படின்னு சொன்னால் 10,000 ரூபாய்க்கு மேலே சம்பளம் கொடுப்பாங்க. ஃபீமேல் இந்த வேலை வாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். அடுத்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா, இது ஒரு பேக் தயார் பண்ணுற நிறுவனம். இந்த நிறுவனத்தில் சிங்கர் டெய்லர் தேவைப்படுது. 21,000 சம்பளம். உங்களுக்கு பேக் ஸ்டிச் பண்ணுற மாதிரியான நாலேஜ் இருக்குதா? 4 to 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குதா? வெளியூரில் தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே இருந்தாலும் சரி, உங்களுக்கு பேக் தைக்கிற நாலேஜ் இருந்ததுன்னா திருப்பூரில் மில்லர் பஸ் ஸ்டாப் கிட்ட தங்குற இடத்தோட வேலை வாய்ப்பு இருக்குது. நீங்கள் சிங்கரில் பேக் தைக்க தெரிஞ்சால் போதும். மாகாளி அம்மன் ட்ரேடர்ஸில் இந்த மாதிரி உங்களுக்கான வேலை வாய்ப்புகளை என்ன மாதிரி அவங்க கேட்குறாங்கிறத இந்த யூடியூப் சேனல் நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். சொன்னது மட்டும் இல்லை, கால் பண்ணணுன்னா கம்பெனி நம்பரை உங்களோட நம்பரை ரிசீவ் பண்ணி உங்களோட டீட்டெயில் எல்லாம் பதிவு பண்ணிட்டு வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு கம்பெனி நம்பரை அனுப்பி அந்த கம்பெனிக்கும் உங்களோட டீட்டெயில் இன்ஃபார்ம் பண்ணி உங்களை 2-3 நாட்களில் வேலை வாய்ப்பில் ஜாயின் பண்ண வச்சுருவாங்க. அடுத்தது பாருங்க, எஸ்வி நிட்ஸ். இந்த நிறுவனத்தில் ஃபேப்ரிக் ஃபாலோ கேட்குறாங்க. நிட்டிங், டையிங், லாட்டெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கிற மாதிரி. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே சற்று முன் வந்த உடனடி வேலை வாய்ப்புகள் தான். இதில் எஸ்வி நிட்ஸில் ஃபேப்ரிக் ஃபாலோ ஒரு 7 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததுன்னா 34,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. ஃபேப்ரிக் ஃபாலோ, நிட்டிங், டையிங், லாட்டை ஃபாலோ பண்ணிக்கிற மாதிரி 2 to 3 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க கூட அப்ளை பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் 7 வருஷம் இருந்தால் 34,000 சம்பளம் வருது. 2 to 3 வருஷம் இருந்தது அப்படின்னு சொன்னால் 18லேருந்து சம்பளம் ஸ்டார்ட் ஆகும். பள்ளர் ரோடு சின்னக்கரையில் எஸ்வி நிட்ஸ்.
அடுத்த நிறுவனம், அதே நிறுவனத்தில் ஃபேப்ரிக் இன்சார்ஜ் கேட்குறாங்க. 49,000 சம்பளம், 12 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறாங்க. 6 to 8 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்களே அப்ளை பண்ணலாம். வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபேப்ரிக் ப்ரோக்ராம் போட்டுக்கிறது, நிட்டிங், டையிங், லாட்டுக்கெல்லாம் ப்ரோக்ராம் போட்டுட்டு டோட்டலாக உங்களுக்கு கீழே இருக்கிற ஃபேப்ரிக் ஃபாலோ பண்ணிக்கிறதா வேலை. ஃபேப்ரிக் இன்சார்ஜ், ஃபேப்ரிக் மேனேஜர், சம்பளம் 49,000. உங்களுக்கு 12 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் சம்பளம் உறுதி. இதே உங்களுக்கு 6 to 8 வருஷம் தான் இருக்குது அப்படின்னு சொன்னால் அப்ளை பண்ணுங்க. 35க்கு மேலே உங்களுக்கு சம்பளம் கிடைக்கும். பள்ளர் ரோடு, சின்னக்கரையிலுக்கு இந்த நிறுவனம். அடுத்து எஸ் நிட்ஸ், இந்த நிறுவனத்தில் கட்டிங் இன்சார்ஜ் கேட்குறாங்க. 10 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு, ஃபேப்ரிக்கில் மிஸ்டேக் எல்லாம் பார்த்துக்கிற மாதிரி நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற கேண்டிடேட்க்கு 36,000 சம்பளம் உறுதி. கட்டிங் ஷீட்டெல்லாம் போட்டு ஃபேப்ரிக்கில் இருக்கிற மிஸ்டேக் எல்லாம் பார்த்துட்டு கட்டிங் மாஸ்டர் எல்லாம் ஃபாலோ பண்ணிக்கிறதா வேலை வாய்ப்பு. எஸ் நிட்ஸில் கட்டிங் இன்சார்ஜ். அடுத்து அதே நிறுவனத்தில் பேட்டர்ன் மாஸ்டர். இப்போ பாருங்க, எல்லாம் 40,000, 44,000 இந்த மாதிரியான சம்பளம் தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். ஜிவிஎஸ்ல இருக்கிற நிறுவனங்கள் எல்லாம் பெரிய பெரிய நிறுவனங்கள். ஜிவிஎஸ்ல வர்ற வேலை வாய்ப்புல உங்கள் வாழ்க்கையை சேஞ்ச் பண்ணிடும். அவ்வளோ பிரம்மாண்டமான வேலை வாய்ப்புகள் ஜிவிஎஸ்ல வந்துக்கிட்டே இருக்குது. எஸ் நிட்ஸ் பேட்டர்ன் மாஸ்டர், 10 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற manual pattern master cum sample incharge, 44,000 சம்பளம். மேல் கேண்டிடேட் அப்ளை பண்ணுங்க. மங்கள ரோடு, பாரப்பாளையத்திற்கு இந்த நிறுவனம் எஸ் நிட்ஸ். அடுத்து பாருங்க, இன்னொரு கட்டிங் இன்சார்ஜ் வேலை வாய்ப்பு. 3 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே 26,000 சம்பளம். கட்டிங் ஷீட்லாம் போட்டு ஃபேப்ரிக்ல இருக்கிற மிஸ்டேக்கெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கிற மாதிரி Ganapathi Tex cutting incharge, Mangal road, பாரப்பாளையத்திற்கு இந்த நிறுவனம். அடுத்து பாருங்க, கிங்ஸ்லி இன்டர்நேஷனல், இந்த நிறுவனம் லைன் சூப்பர்வைசர் கேட்குறாங்க. 25 சீட் யூனிட்டை பார்த்துக்கிற லைன் சூப்பர்வைசராக இருந்தால் உங்களுக்கு 21,000 சம்பளம். Kongu main road, MS Nagar, Kingsley international. அடுத்து பரத் கிளாத்திங், இந்த நிறுவனத்தில் டிரைவர் பேட்ச் கேட்குறாங்க. 4 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் போதும், 21,000 சம்பளம். டாடா ஏஸ் ஆட்டோ ஓட்டுற மாதிரி டூ வீலர் டிரைவிங்கும் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். பரத் கிளாத்திங்கில் லோக்கல் பர்சன் வேணும்னு கேட்குறாங்க. வெளியூரில் இருக்கிறவங்க இதுக்கு அப்ளை பண்ண வேண்டாம், திருப்பூரில் இருக்கிற பர்சன் இதுக்கு அப்ளை பண்ணுங்க. சம்பளம் 21,000. மங்கள் ரோடு, ஆண்டிப்பாளையத்தில் பரத் கிளாத்திங்.
அடுத்து பாருங்க, அமர்ஜோதி ஸ்பின்னிங் மில், மிகப்பெரிய யான் ஸ்பின்னிங் மில் இது. இந்த நிறுவனத்தில் அக்கௌண்டன்ட் மேல் கேட்குறாங்க. டேலி ஜிஎஸ்டிலெல்லாம் பேசிக் நாலேஜ் இருந்தால் போதும். லோக்கல் ஏரியா பர்சன் கேட்குறாங்க. 19,000 சம்பளம். திருப்பூர் மெயின் ரோடு, குமரன் ரோட்டில் இருக்குது வேலை வாய்ப்பு இது. அடுத்து ரமணி இம்பெக்ஸ் ஹெல்ப்பர் கேட்குறாங்க. 17,000 சம்பளம். கட்டிங் செக்ஷனில் ஹெல்ப்பர் ப்ளஸ் பேக்கிங் செக்கிங் ஒர்க்கெல்லாம் பார்த்துக்கிற மாதிரி பிஎன் ரோடு புது பஸ் ஸ்டாண்டில் ரமணி இம்பெக்ஸ். அடுத்து அதே நிறுவனத்தில் கான்ட்ராக்டர் பவர் டேபிள், 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற கான்ட்ராக்டர் 70 சீட் யூனிட்டை பார்த்துக்கிற மாதிரி பிஎன் ரோடு ஏரியா பர்சன் இந்த வேலை வாய்ப்புக்கு அப்ளை பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ரமணி இம்பெக்ஸ். அடுத்த நிறுவனம் பாருங்க, எம்ஆர்கே அப்பேரல். இந்த நிறுவனத்தில் ஃபேப்ரிக் ஃபாலோ அப் கேட்குறாங்க உங்களுக்கு. அவுட் சைடு யூனிட்டு எல்லாம் ஃபேப்ரிக் ஃபாலோ பண்ணிட்டு ஃபேப்ரிக்ல நல்ல நாலேஜ் இருக்கிற கேண்டிடேட்டுக்கு 21,000 சம்பளம். எக்ஸ்பீரியன்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 6 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறாங்க. ஃபேப்ரிக் ஃபாலோப்பா. குமார் நகர்லேருந்து உள்ள போற இடத்துல, சாமுண்டிபுரம் உள்ள நுழையிற இடத்துல இருக்குது, குமார் நகர்லயே இருக்குது எம்ஆர்கே அப்பேரல், ரேவதி ஹாஸ்பிட்டல் கிட்ட. சம்பளம்னு பார்த்தீங்கன்னா 21,000 சம்பளம் கொடுப்பாங்க. இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கிற வேலை வாய்ப்பு அத்தனையும் இன்னைக்கே உங்களுக்கு கிடைச்சிரும். அடுத்து எம்ஆர்கே அப்பேரல்லையே செக்யூரிட்டி கேட்குறாங்க. செக்யூரிட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேல் செக்யூரிட்டி, அந்த யூனிட்டுக்குள்ள பேக்கிங் ஹெல்பிங் எல்லாம் பண்ணிட்டு செக்யூரிட்டி வேலை வாய்ப்பு, எளிமையான வேலை வாய்ப்பு. சம்பளம் 17,000 வரைக்கும் கொடுப்பாங்க எம்ஆர்கே அப்பேரல். அடுத்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா RK international data entry operator கேட்குறாங்க. 17,000 சம்பளம். பில் என்ட்ரி, டிசி என்ட்ரிலாம் போட்டு மெயில் எல்லாம் அனுப்பிட்டு பேசிக் சிஸ்டம் நாலேஜோட ஃபீமேல் 17,000 சம்பளம். திருப்பூர் மெயின் ரோடு ராயபுரத்தில். மெயினாக திருப்பூரில் இருக்கிற பெண்களுக்கு உங்கள் வீட்டுக்கு பக்கத்திலேயே ஜிவிஎஸ்ல எக்கச்சக்கமான வேலைவாய்ப்பு நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். RK international data entry operator female 17,000 சம்பளம், திருப்பூர் மெயின் ரோடு ராயபுரம். அடுத்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீராம் பிரிண்டர்ஸ் டெக்ஸ்டைல் டிசைனர், 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு, 32,000 சம்பளம். கலர் செப்பரேஷன் ஒர்க்கு 4 to 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் போதும். பிஎன் ரோடு பூலுவட்டி டெக்ஸ்டைல் டிசைனர் வேலை வாய்ப்பு.
அடுத்து பாருங்க, கோயம்புத்தூர்ல வேலை வாய்ப்பு. நிறைய பேர் கோயம்புத்தூர்ல வேலை வாய்ப்பு கேட்டிருந்தீங்க. Office assistant, car water wash work இது. ரூம் ஃபுட்டு தங்குற இடம் கொடுத்துருவாங்க. நீங்க எந்த ஊர்ல இருந்தாலும் கோயம்புத்தூர்ல உங்களுக்கு வேலை வாய்ப்பு. கியூபன் கேங் கார் வாஷ் அப்படிங்கிற மிகப்பெரிய நிறுவனத்துல வேலை வாய்ப்பு. அடுத்து பாருங்க, ஜெலிசியஸ் வெஞ்சர்ஸ் இந்த நிறுவனத்துல ஹெல்ப்பர் வேலை வாய்ப்பு இருக்குது. இதுவோ பார்த்தீங்கன்னா 5P வெஞ்சர்ஸ்ல ஈரோட்டில் செக்யூரிட்டி வேலை வாய்ப்பு இருக்குது. சூப்பர் டெக்ஸ்ல ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் வேலை வாய்ப்பு இருக்கு. தங்கம்மன் டெக்ஸ்டைல் கட்டிங் இன்சார்ஜ் வேலை வாய்ப்பு இருக்கு, 24,000 சம்பளம். லைன் சூப்பர்வைசர் இருக்கு, 22,000 சம்பளம். லின்டெக்ஸ் இங்கேயும் லைன் சூப்பர்வைசர் 22,000 சம்பளம். காங்கி ரோடு ராக்கியாபாளையத்தில். திருப்பூர்ல எல்லா ஏரியாலையுமே வேலை வாய்ப்பு இருக்கு. எந்தெந்த ஏரியாவில் எவ்வளோ வேலை வாய்ப்பு பாருங்க. அங்கேரிபாளையம் ரோட்டில் 10 கம்பெனியில் இன்டர்வியூ இருக்கு. அவனாச்சி ரோட்டில் 71 கம்பெனியில் இன்டர்வியூ இருக்கு. காலேஜ் ரோட்டில் 9 கம்பெனியில் இன்டர்வியூ இருக்கு. இதெல்லாம் இத்தனை கம்பெனியில் மொத்தமாக 367 கம்பெனியில் இன்டர்வியூ இருக்கு. 2817 நபர்களுக்கு வேலை வாய்ப்பு இருக்கு. 68,000 வரைக்கும் சம்பளத்தில் இருக்கு. தாராபுரம் ரோட்டில் 47 நிறுவனங்களில் வேலை வாய்ப்பு இருக்கு. காலேஜ் ரோட்டில் 9 நிறுவனங்களில், காங்கி ரோட்டில் 27 நிறுவனங்களில், கொங்கு மெயின் ரோட்டில் 11 நிறுவனங்களில், மங்கள ரோட்டில் 19 நிறுவனங்களில், தமிழ்நாடு முழுவதும் அதர் ஏரியா தமிழ்நாடு முழுவதும் 29 நிறுவனங்களில் வேலை வாய்ப்பு இருக்கு. பல்லார் ரோட்டில் மட்டுமே 50 நிறுவனங்களில் வேலை வாய்ப்பு இருக்கு. பிஎன் ரோட்டில் 56 நிறுவனங்கள் இருக்கு. திருப்பூர் மெயின் ரோட்டில் 20 நிறுவனங்கள் இருக்கு. ஊத்துக்குளி ரோட்டில் 18 நிறுவனங்கள் இருக்கு. இவ்வளோ நிறுவனங்கள் இருக்கும்போது உங்களுக்கு எப்படி வேலை வாய்ப்பு கிடைக்காம போகும் பாருங்க. உங்க ஏரியாவில் எத்தனை வேலை வாய்ப்பு இருக்குன்னு பாருங்க. இந்த பிப்ரவரி மாதம் நிச்சயமா நீங்க எதிர்பார்க்கிற சம்பளத்துல எதிர்பார்க்கிற ஏரியாவில் உங்களுக்கு வேலை வாய்ப்பு உறுதியாக கிடைச்சிரும். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். இன்னும் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிருங்க. உங்கள் நண்பர்களுக்கு யாருக்கு வேலை தேவைப்பட்டாலும் ஜிவிஸோட நம்பரை கொடுத்துருங்க. ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டோட ஹெச்ஆர் நம்பரும் நம்ம கொடுத்துருக்குறோம். உங்களோட வேலை வாய்ப்பை 2-3 நாட்களில் உறுதி செஞ்சிருவாங்க. இந்த பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி 5ஆம் தேதிக்குள்ள நீங்கள் உறுதியாக வேலைக்கு போயிடலாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.